ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலத்தை உன் திருச்செந்தூர் முருகன் கொண்டு வந்து விட்டேன். உனது அனைத்து அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. என் வாழ்க்கையே போராட்டகளமாக இருக்கிறது முருகா, இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கவே முடியாதா என்று தவித்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இன்னும் சிறிது நேரத்தில் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. நீயே ஆச்சரியப்படுவாய். என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததில்லை என்பதை உணரப்போகிறீர்கள். முதலில் நீ தோல்விகளை பல சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று உன் முருகன் சொன்னேன் அல்லவா? அது இன்றுதான் தங்கமே, உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் காத்திருப்பிற்கும் கண்ணீருக்கும் முடிவு காலம் வந்து விட்டது. இந்த முருகன் கூறுவதை நம்பிக்கையோடு கேள். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். தூய மனதோடு உனக்கு வேண்டியதை கேட்டாய். என் பிள்ளைக்காக நானும் செய்து கொடுப்பதற்கு தயாராகிவிட்டேன். வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தாய். அப்போது நான் என்ன சொன்னேன்? நீ பல நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும் என்று. நீயும் உடனடியாக கடந்த கால தேவையில்லாத நிகழ்வுகளை எல்லாம் மறந்து விட்டாய். நல்லதோ கெட்டதோ அது நடந்து முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதை முற்றிலுமாக மறந்துவிடு என்று சொன்னேன். என் பிள்ளையான நீ முற்றிலுமாக மறந்துவிட்டாய். உனக்குள் உள்ள மனவலி குறைந்து விட்டது தானே? இனி என்ன தங்கமே, உனக்கான நாள் நல்ல நாள், நீ கேட்டது கிடைக்கும் நாளாக வந்துவிட்டது. என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் சலிப்படையவில்லை. என்ன வாழ்க்கை இது என்று நொந்து போகவில்லை. உன்னிடம் மாற்றத்தை பார்த்தேன். உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி சென்று கொண்டிருந்தாய். மகிழ்ந்தேன் தங்கமே. ஆனாலும் உன் முருகன் காலம் தாழ்த்தினேன் என்று நினைக்காதே. காலம் தாழ்த்தியதும் ஒரு வகை நன்மைக்குத்தான். வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டாய். அதனால் தான் உன் எதிர்காலம் செழிப்பாக இருக்கப் போகிறது. இன்னும் சோர்வையும் வளர்க்க விடாதே. இடையிடையே சோர்வாகி விடுகிறாய். முருகனின் பிள்ளைக்கு வைராக்கியம் இருக்க வேண்டும். உனக்கான வாய்ப்புகளை நான் தரும்போது நீயே அதை இன்னும் பன்மடங்காக உருவாக்கி கொள்ளணும். வந்த வாய்ப்புகளை கையாளவும் தெரிந்து கொள்ளணும். நீ முடியும் வரை முயற்சி செய்யணும். நினைத்த செயலில் வெற்றி பெறும் வரை வெற்றியினை யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்த வெற்றிக்கு எப்படி செல்வது என்று உற்று நோக்கி பார்த்து கொண்டே இருக்கணும். அதற்கான வேலையை நீ தொடர்ந்து கொண்டே இருக்கணும். எதையும் உருவகப்படுத்தி பார், தானாகவே உருவாகிவிடும்.
உன்னுடைய செயலானது உன்னையே மகிழ்விக்கத் தொடங்கும், சோர்வை தராது. அதனால் தான் என் பிள்ளை சோர்வாக இருக்கக்கூடாது என்று சொன்னேன். இந்த அறிவுரையும் என் பிள்ளை கேட்பாய் என்று எனக்கு தெரியும். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ என்ன ஆகப் போகிறாய் என்பதை அதுதான் நிர்ணயிக்கப் போகிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்று நீயே கொஞ்சம் யோசித்துப் பார். முன்னிருந்த நிகழ்வுக்கும் இப்போது நடக்கும் நிகழ்வுக்கும் மாற்றம் தெரியும். அதுபோல்தான் முன் நிலைமையும் இப்போ நிலைமையும் உனக்கு நிச்சயம் வித்தியாசமாக தெரியும். என்னுடைய வார்த்தைகளை நம்பிக்கையின நம்பிக்கையின் உறுதியின் பேரில் இதெல்லாம் நடக்கிறது. காலத்தின் அருமையை உணர்ந்து விட்டாய், அதன்படி செயல்பட்டு விட்டாய். இனி என்ன தங்கமையும், உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாய். அவர்களிடம் இருந்து விலகிச் சென்று விட்டாய். அதுதான் நல்லது. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழக்கவில்லை. அவர்களிடம் அவர்களை என்னிடம் விட்டு விட்டாய். நானும் அவர்களுக்கு தேவையான தருணத்தில் பாடம் புகட்டி விடுவேன். கவலைப்படாதே, நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? உன் மனதுக்கு எது சரி என்று தெரிந்தால் போதும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்கவே கூடாது. உன் வாழ்க்கையில் மட்டும் கஷ்டங்கள் இல்லை, அனைவருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்கிறது. தவறு செய்யவில்லை, ஆனால் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று சொல்லாதே. இந்த நிலை எப்போது மாறும் என்றும் நினைக்காதே, இப்போதே மாறிவிடும். உன் வாழ்க்கை தரமானது அப்போது உயர்ந்துவிடும். மற்றவர்களே ஆச்சரியப்படுவார்கள், எப்படி இருந்த நீ இப்படி மாறிவிட்டாய், எப்படி உன்னுடைய நிலை மாறியது என்று திகைப்பார்கள். அப்போது உன் மனதுக்குள் நினைத்துக்கொள், முருகன் என் நிலையை மாற்றிவிட்டார், சொன்னதை செய்துவிட்டார் என்று முழு மனதாக நம்புவாய். இனி பார், கவலை உன்னிடம் ஒட்டிக்கொள்ளாது. அழுது புலம்பிய நாட்கள் எல்லாம் கடந்து போய்விடும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் முருகன் என்னை கரையேற்றி விடுவார் என்ற உன் நம்பிக்கைதான் இனி உன்னை உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறது. கஷ்டங்கள் இனி காணாமல் போய்விடும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும் என்று சொன்னேன். வாழ்க்கையே கஷ்டமே வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. நீயும் அழுது புலம்பினாய். உனக்கான நேரம் அனைத்தும் கடந்து போகும். இதுவும் கடந்து போகும், கடந்து போகும் என்று உன் மனதில் விதைத்த நான் இதோ வந்து விட்டது. என் பிள்ளைக்கு நல்ல நேரம். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களையும் காணப்போகிறாய் இந்த முருகனின் அருளால்.
உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் அளவுக்கு ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு நான் மாற்றி காட்டப் போகிறேன். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாக நிறைந்திருக்கிறது. இனி பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் புதிதான ஆரம்பத்தை இந்த திருச்செந்தூர் முருகன் தரப்போகிறேன். அதனால் உன் மனமானது குளிரப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய். உன்னை தேடி வசதி வாய்ப்புகள் வந்துவிடும். உனது எதிர்காலமானது அழகாக இருக்கப் போகிறது, இனிமையாக இருக்கப் போகிறது, வசந்தமாக இருக்கப் போகிறது. எப்படி நீ வாழ வேண்டும் என்பதை எழுதிவிட்டேன். உன்னை அனைத்திலும் சிறந்தும்படி சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு இந்த திருச்செந்தூர் முருகன் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளை என்னை சாதாரணமாக நினைக்கவில்லை. அனைத்தும் அறிந்தவன் இந்த திருச்செந்தூர் முருகன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். அதை நான் உறுதி செய்யப் போகிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் என் பிள்ளை சிறிதும் கலங்காமல் எந்த சூழ்நிலையும் என் பாதுகாப்போடு நீ கேட்டது கிடைக்க, நினைத்தது நடக்க அனைத்தையும் அருள்பாலிக்கப் போகிறேன். இனி உன் குடும்பமானது எந்தவித கஷ்டத்தையும் பார்க்காமல் நல்ல நிலைமையிலிருந்து உனக்கு நல்லதொரு திருப்பத்தை தரப்போகிறது. பொறுத்திருந்து பார், வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அதுவும் கடலாக காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு நீ வந்தாய் அல்லவா? நதி போல் ஓடிக்கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கு நான் தரும் பரிசு தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.